Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இந்த போதை வழக்கு அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகிட்டே போகுது. srikanth சிக்கினார் அப்படின்னா அடுத்தது கிருஷ்ணா சிக்கிறாரு. அப்புறம் admk மொத்தமாக ஐடி விங்க வந்து உள்ள மாட்டிக்கிச்சு, அவர் பிரசாத் மாட்டிக்கிட்டாருன்னு சொல்றாங்க. அந்த பக்கம் பெங்களூர்ல பிரதீப் உள்ள வராரு. இந்த நெட்வொர்க் அப்படின்றது வந்து இன்னும் பெருசானது. நிறைய இன்னும் தகவல்கள் வந்து வர இருக்குது. நிறைய பேர் சினிமாக்காரங்களே சிக்க இருக்கிறாங்க. பிஜேபியிலலாம் வந்து ஆள் தொடர்பு வருது அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன நிலைமை?
அது எதேச்சியாக ஒரு சண்டை, ஒரு அடிபடி குடி குடி ஆமா பார்ல லார்ட் ஆஃப் ரிங்ஸ்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
நுங்கம்பாக்கம் பார்ல ஒரு பஞ்சாயத்து
இவங்க லார்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸ்னு வச்சிருக்காங்க பாரு. அந்த பார்ல சண்டை. அந்த சண்டையில கேஸ் ஆகுது. போய் லாக்கப்ல அடைக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்தா எவ்வளவு குடிச்சிருக்காங்கன்னு எடுக்கிறது பார்க்க போனா அவங்க வேற பலான கொக்கைன் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள்லாம் வருது. அதை தொடர்ந்து தான் அடுத்தடுத்து இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, ஏற்கனவே அது நம்ம பல நேரங்களில் சொல்லப்பட்டது தான், முதல்ல எல்லாருக்கும் தெரியும். srikanth ஐ பொறுத்தவரையிலும் பிரசாந்தோட ஒரு படம் பண்றாப்புல, பிரசாந்த் ப்ரொடியூஸ் பண்றாரு. அந்த படத்துக்கான பணம் ஒரு 10 லட்ச ரூபா தர வேண்டியிருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு பதிலாக அவர் வந்து பொருளாக கொடுத்து இது பண்றாரு. ஒரு கிராம் 12,000 ரூபான்னு சொல்றாங்க. ஸோ ஒரு 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு பயன்படுத்தினதுக்கு அப்புறம் srikanth உக்கு அதுல அடிக்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரே போய் எனக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்கிற அளவிற்கு ஆயிப்போச்சு. இதெல்லாம் வந்து நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அடுக்க தொடர்ந்து கிருஷ்ணா. இப்போ இவங்க எல்லாமே எப்படி பேசிக்கிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து பார்ட்டி எங்க, யார் வீட்டில், என்னைக்கு பார்ட்டி அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல இவர்கள் உரையாடி கொள்வது. நீங்க கிருஷ்ணாவே மாட்டிக்கிட்டது பார்த்தீங்கன்னா, அவங்க செல்போனை சீஸ் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய எல்லா சேட்ஸ் எல்லாத்தையும் டெலிட் பண்ணியிருக்காங்க, குரூப்பே கலைச்சிருக்காங்க. ஆனா அவர் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜில நீங்க ஒரு ட்ரிப் அழிச்சுலாம் அது எங்க போறது? ஸோ அதை ஈஸியா சைபர் கிரைம் போலீஸ் வந்து உங்களுக்கு ரெக்கவர் பண்ணிட்டதுனால அதுல அவர் மாட்டிட்டாரு. அவர் மட்டும் மாட்டல, இப்போ அந்த குரூப் யார் யாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அதுல வந்து ஒரு வாரிசு, நடிகரின் வாரிசு வாரிசு அப்படின்னு சொன்னாங்க.
வாரிசு நடிகரின் வாரிசு
அப்ப 2 தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருந்து ஒருவர் இந்த மாதிரியான பார்ட்டிகள்ல அடிக்கடி கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது போக ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஒருவருடைய மகன், அவரும் இந்த பிரச்சனையில மாட்டியிருக்கிறாரு. இன்னும் கூடுதலா என்ன பிரச்சனைன்னா, பிரசாந்த் admk ஐடி விங்கினுடைய துணை செயலாளர் அப்படிங்கிறதுனால அவரை கோர்த்து விடணுங்கிறதுக்காண்டி, அதாவது அவருக்கு மேல இருக்கிறது ராஜ் சத்யன், ஐடி விங்கோட செயலாளர், அவரை காலி பண்ணணுங்கிறதுக்காக சவுக்கு சங்கர் இந்த விஷயத்தை ஊதி பெருக்கிறாப்புல. இப்போ நம்ம பேசுறோம், நம்ம அதுக்கான ஆதாரங்களை வழங்குகிறோம், பேசுறோம், இல்லை வேற வேற தளங்கள்ல இருந்து பேசுறாங்கிறது வேற. அதிமுக இந்த விஷயத்துல பெருசா மாட்டிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா அதிமுக உலகம் முழுவதும் ட்ரக்கே இல்லாத ஒன்றை உருவாக்க வேண்டும்.
Say no to
Say no to drugs. இந்தியாவை ட்ரக் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும், போதைப் பொருளுக்கு எதிரானது அதிமுக. ஏன் திடீர்னு அப்படி உங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 எலெக்ஷன், இந்த இப்போ வந்துட்டு போன நாடாளுமன்ற தேர்தலில் இதை மையமாக வைத்தே திமுகவை கார்னர் பண்ணதுதான் அதிமுகவினுடைய அந்த ஒரு சதித்திட்டம். நீங்க மெத்தப்டமைன்கிற அந்த மருந்து வந்து மருந்து பொருளாக பயன்படுத்தக்கூடியது. நீங்க பெத்தட்டினும் அதே மாதிரியான ஊசி தான், சரிங்களா? அதுக்கு அவர் மருந்து வியாபாரம் பார்த்த ஒருத்தரை பிடிச்சி நீங்க உள்ள தூக்கி வச்சுட்டு அதுக்கு திமுக தொடர்பு இருக்கிறது, திமுக தொடர்பு இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல, துணை முதலமைச்சர் பேரு, முதலமைச்சர், அடுத்து அவங்க குடும்பத்துல துர்கா ஸ்டாலின் வரையிலும் வந்து அவர்கள் பேரை எல்லாம் சொல்லி வீடியோ போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சவுக்கு சங்கர். அதிமுகவினுடைய பேமெண்ட்ல சவுக்கு சங்கர் அவருடைய இதெல்லாம் ரூம் எல்லாம் காலியாகும் போது, அவருக்கு நெருக்கடி வரும்போது அவருக்கு தனி ஒரு பில்டிங்கே பிடிச்சி ஸ்டுடியோலாம் அமைச்சு கொடுத்து அவரை பராமரித்து பாதுகாத்து கொண்டவர் தான் இந்த ராஜ் சத்யன்.
ஃபண்டு கொடுத்தது பிரசாத்.
ஃபண்டு கொடுத்தது பிரசாத். இப்படி தங்களை வளர்த்தவர்களை இப்போ ஒரு பக்கம் திமுகவை வீழ்த்துவதற்கு சவுக்கு சங்கரை வளர்க்குறாங்க. சவுக்கு சங்கர் வளர்ந்துட்டு என்ன பண்றாப்புலன்னா கட்சிக்குள்ளேயே இவர்களை சோலி முடிப்பதற்காக இவர்களுக்கு எதிராக இன்னைக்கு பேசுறாரு. இப்ப இது என்ன ஆயிருச்சு அப்படின்னா, நீங்க அங்க அவர்களை சொன்னீங்க, அதுக்கு ஆதாரம் இல்லை. நீங்க டெல்லியில இருக்கக்கூடிய நார்காட்டிக் கண்ட்ரோல் அந்த தடுப்பு நீதிமன்றம், போதைப் பொருளுக்கு எதிரான நீதிமன்றம், அப்படி எந்த ஒரு பொருளுக்கும் அதுக்கு ஆதாரம் இல்லைன்னு
இப்போ வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல.
இந்த கேஸை இது பண்ணிட்டு டிஸ்மேண்டில் பண்ணிட்டு ஒண்ணு. இன்னொன்னு, இப்பவுமே ஜாபர் சாதிக் எந்த வழக்குல இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ஈடி போட்ட முறைகேடான பண பரிவர்த்தனை வழக்குல தான் இருக்கிறாரு. ஈடி எப்படிப்பட்ட வழக்கை போடுங்கிறதுக்கு நமக்கு பல்வேறு இது உண்டு. அவங்க வெறுமனே விசாரணை கைதியாகவே ஒருத்தரை ரொம்ப காலம் வச்சிருக்க முடியும். அப்போ ஒரு ப்ரொபகேண்டாவா, ஒரு பொய் பிரச்சார யுக்தியாகத்தான் அதை பயன்படுத்தினாங்களே தவிர பெரிய ட்ரக் நடந்துட்டு அது நடந்துட்டு இது நடந்துன்னு இதையெல்லாம் இவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம கூட என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, ட்ரக் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள ட்ரக் எங்கங்க அப்படின்னு கேட்டா வித்ததே நாங்க தானடா, எங்களுக்கு தெரியாம இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு அறச்சீற்றத்தை அதிமுக வந்து இப்ப அடைந்திருக்கு.
எங்களுக்கு தெரியாதா? அதனால இருக்கு, அதனால இருக்கு.
ஏங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சைட்ல இருந்து அப்படி ஒரு கோபம் வர்றதுக்கு பின்னாடி சே நோ டு ட்ரக் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு பின்னாடி இதுதான் இருந்திருக்குதுங்கிறது இப்போ அம்பலமாகி இருக்கிறது.
உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலன்னு சொல்லுங்க.
அவர்களுடைய ஐடி விங்கை சேர்ந்த செயலாளர் பிரசாந்த் தான். இன்னும் வேடிக்கை என்னன்னா, அவரும் ராஜ் சத்யன் அவர்களும் மிக நெருக்கமானவர்கள். அது மட்டும் இல்ல, பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் புதுசா வராரு.
புதுசா உள்ள வராரா?
பாக்குறதுக்கு கொஞ்சம் சேட்டு மாதிரி இருப்பாரு. ஒரு பேட்டியில கூட நீங்க சேட்டு, அதாவது நார்த் இந்தியனா அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது, இல்லைங்க இல்லைங்க, நான் வந்து தூத்துக்குடிக்காரன் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து பெருமிதம், மண்ணின் மைந்தன் நானு, மீசை எடுத்ததுனால அப்படி தெரிகிறேன் அப்படின்னு சொல்லி பெருமிதமாக சொல்லி கொண்ட பாஜகக்காரர்.
மண்ணின் மைந்தராக
அவரும் சத்யன் இந்த பிரசாந்தும் வந்து சிறு வயதிலிருந்தே பள்ளி தோழர்கள். ஆமா, கல்லூரி தோழர்கள்.
ஒன்னா படிச்சு வளர்ந்தவர்கள்.
ஒன்னா படிச்சு வளர்ந்தாங்களா குடிச்சு வளர்ந்தாங்களாங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும். ஆனா என்ன ஒண்ணு, ரெண்டு பேரும் எடுத்த போட்டோ இருக்குது. இப்போ அந்த வினோஜ் பி செல்வம் என்ன பண்றாப்புல, இல்ல இல்லைங்க, நாங்க அவரோடு நான் உறவை முறித்து 7-8 வருடங்கள் ஆகிவிட்டது, இது பழைய போட்டோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது என்ன கரெக்டா 7 வருஷம் இவர் தொழில் ஆரம்பிச்ச நாள்ல இருந்தா.
ஆமா, இப்படித்தான் அவர் தொழில ஆரம்பிச்சு 2015லயே அவர் தொழில தான் இருக்கிறாருன்னு சவுக்கு சங்கர் சொல்றாப்புல. சரிங்களா? சோ இதையெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கொக்கைன்கிற இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா 40 நாட்கள் வரையிலும் உடம்புக்குள்ள அந்த வேதிப்பொருளினுடைய தாக்கம் இருக்கும். அதனால வந்து இப்போ வந்து விசாரணையை எவ்வளவுக்கு எவ்வளவு வேகப்படுத்துறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரமாக பல பேர்கள் மாட்டுவார்கள். நான் இல்லை இல்லைன்னு சொல்றதெல்லாம் ரைட்டு, வாங்க தம்பி டெஸ்ட் எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னா
சும்மா வாங்க அப்படியே பேசிட்டே போலாம்.
ஒரு டெஸ்ட்டை மட்டும் போட்டு முடிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்லயே தெரிஞ்சு போயிடும். அதனால இல்லைன்னு சொல்றது வார்த்தைகளால் சொல்லப்படுவது இல்லை, டெஸ்ட்ல தான் உறுதியாகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல, இப்போ இந்த விஷயத்துல ஒரு அதிமுகவுடைய ஒரு நிர்வாகி தவறு செய்திருக்கிறார், அவர் கூட இருந்தவர் அது உடந்தையா இருந்திருக்கிறாருன்னு அப்படி புரிஞ்சுக்கலாம். ஆனா மொத்தமாவே admk இதுல குற்றம் சாட்டுவது நியாயமா, ஒரு கட்சியவே குற்றம் சாட்டுவது நியாயமான்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ஏங்க, இவங்க 10 வருடங்கள் ஆண்ட கட்சி. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலிருந்து இப்பதான் வந்து எதிர்கட்சியாக மாறி இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே எல்லா விதமான நெட்வொர்க் 2015ல இருந்து இந்த வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னா இவர்களுடைய இவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லா விஷயங்களும் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து இவங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கும்.
உளவுத்துறை மூலமா வந்துடும்.
ஆமா, உளவுத்துறையில இருந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோல இருந்து எல்லா விதமான தகவல்களும் இவர்களுக்கு தெரியும். அப்ப தெரியாமல்லாம் இதை நடத்தி இதை வந்து இவங்க அனுமதிக்கல, தெரிந்துதான் இவர்கள் செய்திருந்திருக்கிறார்கள். இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இவ்வளவு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இவ்வளோத்தையும் அனுமதிச்சுக்கிட்டு சே நோ டு ட்ரக்னு போடணும் பாருங்களேன், அதுக்கு எவ்வளவு பெரிய மனோ தைரியம் வேணும். இருக்கிற அயோக்கியத்தனத்தின் குடோனா நான் இருப்பேன். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இதுவரைக்கும் இப்படிப்பட்ட மோசமான ட்ரக், அதுவும் நீங்க வந்து கொக்கைன் மாதிரியான மிகப்பெரிய போதைப் பொருட்கள் பயன்பாடெல்லாம் நம்ம இப்பதான் புதுசா கேள்விப்படுறோம். அப்படிப்பட்ட பயன்பாட்டை எல்லாம் உருவாக்குகிற ஒரு மூல இடமாக இருந்து கொண்டு அவர்களே வந்து நான் சே நோ டு ட்ரக்னு சொல்லி போடுவோம்னா எவ்வளோ பெரிய மன அழுத்தம் வேணும். அதுதான் நாம பார்க்க வேண்டியிருக்குது. இன்னொரு கொடுமை என்னன்னா, 2 நாளைக்கு முன்னாடி அவர்களுடைய ஐடி விங்ல இருந்து சே நோ டு ட்ரக்ஸ்ங்கிற அந்த டேக்லைனை தூக்கிட்டாங்க.
சொல்லும் தகுதியை இழந்து விட்டது அதிமுக அப்படின்னு.
ஆமா, அந்த தகுதி ஏன்னா நம்ம தானே வச்சிட்டு இருக்கோம், இப்பதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சியின் காரணமாக இனிமேல் யார்கிட்ட போய் சொல்றது, சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட வேண்டியதுதான். அதனால இப்போ இவ்வளவு பெரிய துணிந்து ஒரு குற்றவாளியை தனக்குள் அடைக்கலம் கொடுத்து கொண்டு நீங்க அது என்ன பொள்ளாச்சி சம்பவமாக இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு கூட்டமாக அதிமுக நெட்வொர்க்கு தான் இருந்துச்சு. நீங்க வெறுமனே பொள்ளாச்சி சம்பவத்தை யாரும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபரோ இல்ல ரெண்டு பேர் சேர்ந்தோ நடத்தின ஒரு பாலியல் அத்துமீறல் கிடையாது. அது ஒரு அரசு அதிகாரத்தோடு இணைந்து சென்று செயல்படுத்திய ஒரு திட்டம், ஒரு சதி திட்டம். நீங்க அந்த வகையில இந்த போதைப் பொருள் கடத்தல் என்பது, போதைப் பொருள் பயன்பாடு, அதை விநியோகம் செய்தது என்பது முழுக்க முழுக்க அவர்களுக்கு அதிகார பலம் இருக்கிறது, இருந்தது. இப்போதும் கூட தங்களுடைய கூட்டணியில தான் பாஜக இருக்குது, பாஜக காரர்களோடு தங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சோ மேல இருந்து முழு ஆசீர்வாதம் இருக்குங்கிற அந்த நம்பிக்கையில் இருந்துதான் இதையெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருந்திருக்கிறார் இந்த பிரசாந்த். சோ மற்றவர்களையும் நீங்க வந்து அந்த விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்தால்
இல்ல, கட்சியில மேல் மட்டத்தை நீங்க வந்து குற்றம் சாட்டுறதுல ஒரு நியாயம் இருக்குது. அவங்க ஆட்சியில இருந்தாங்க, 10 வருஷம் அதிகாரத்துல இருந்தாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்க ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணிருப்பாங்க, விநியோகிச்சிருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா கட்சியவே சேர்த்து இது களங்கப்படுத்துறது சரியா இருக்குமா?
ஏங்க, ஐடி விங்கோட செயலாளர் அவரே இழுத்து போட்டாச்சு ஒரு விஷயம். இன்னொன்னு, ராஜ் சத்யனை காலி பண்ணணுங்கிறதுக்காக சவுக்கு சங்கர் செஞ்ச வேலை இருக்கு இல்லையா கட்சிக்குள்ள. இப்ப அவர் சவுக்கு சங்கர் எப்படி அதை டிஃபைன் பண்றாருன்னா, ராஜ் சத்யனுக்கு வந்து பிரசாந்த் செஞ்சது தெரியாதுன்னு சொன்னா ராஜ் சத்யன் ஒரு தத்தி. அவர் சொல்றது பாருங்க, ஒன்னு கீழே இருக்கிறவன் இவ்வளவு பெரிய மலமூலிகையா இருந்திருக்கான், இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்கான், இது உனக்கு தெரியாதுன்னு சொன்னா நீ ஒரு பெரிய தத்தி, அதனால நீ அந்த பொசிஷனுக்கு இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாம இருக்காது அப்படிங்கிறாரு.
அப்போ இவரே விசாரிக்கணும்.
அப்போ சவுக்கு சங்கரை இடம் கொடுத்து அவருக்கு ஃபீட் பண்ணி பணம் கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்து கூட்டிட்டு வந்த ராஜ் சத்யனை சோலி முடிக்கிறதுக்காக ஒட்டுமொத்த கட்சியையுமே சோலி முடிச்சு விட்டுட்டாப்புல சவுக்கு சங்கர். இன்னைக்கு வந்து அதிமுக கட்சிக்காரர்கள் பதறி போயிருக்கிறார்கள். ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்க, ராஜ் சத்யனுடைய இப்போதைய அந்த இது என்னன்னா, என்னைய காலி பண்றதுக்காக இன்னைக்கு வந்து நம்மளை வந்து ட்ரக்கு மாஃபியான்னு சொல்றான் ஐடிவிங்க. நாளைக்கு எடப்பாடி இது அந்த தலைமையை சொல்ல மாட்டாங்க, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நபரை நம்பாதீர்கள்னு இப்ப உள்ள அவரு பேசிட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. நீங்க நல்லா புரிஞ்சுக்க.
இவன் admk ஆள் இல்ல, இவன் டிஎம்கே ஆதரவா வேலை செய்வான்.
ஒரு புரோக்கரை நம்புவதில் உள்ள சிக்கல் பாருங்க. நீங்க ஒரு கட்சி வளரணும், அந்த கட்சிக்குள்ள அதாவது கடந்த காலங்கள்லையும் அதிமுக மேல குற்றச்சாட்டுகள் உண்டு, ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலையும் கூட உண்டு. அதெல்லாம் குறிப்பிட்ட நபர்கள் மேல இருக்கிற பிரச்சனையா இருக்கும். இது வந்து இன்ஸ்டிடியூஷனல் பிரச்சனையா இருக்குது. நீங்க ஐடி விங்கனோட தலைமை, அதுக்கு கீழே இருக்கிற பிரசாத், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அஜய் வாண்டையார், இவர்கள் எல்லோரும் ஒரு நெக்சஸா இருக்கும்போது இது தனித்த ஒரு நபரின் பிரச்சனை இல்லை. இது அதிகார பலத்தில் இருந்து அவர்களுடைய மேலிருந்து வருகிற ஒரு வலுவில் இருந்து தான் செய்திருக்கிறார்கள்ங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இதுக்கு ஒரு பெரிய பெரிய நெட்வொர்க் இருக்கு. நீங்க பண பரிவர்த்தனை எல்லாம் வந்து ஜிபேல பண்ணிருக்காங்க.
சரி,
நீங்க ஆமா படங்கள்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்க, யாராவது வந்து பையன் இப்படி கொடுப்பான், கொண்டு போய் கொடுப்பான், இவங்க பணத்தை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ரொம்ப அப்பாவியா இருந்திருக்கிறாங்க.
ஸோ கேஷா கையில சுட்ட பணமாக சுட சுட வாங்கிட்டு வந்திருந்தா பிரச்சனை கிடையாது. இதை ஜிபேல பண்ணதுனால வாட்ஸ்அப் உரையாடல்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜிபே பண பரிவர்த்தனைகள். ஸோ முழு நெட்வொர்க்கும் இவர்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. சாத்தான் வேதம் ஓதுகிறது அப்படிங்கிறது மாதிரி சே நோ டு ட்ரக்னு அதிமுக சொன்னாலும் சரி, அல்லது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அதிமுக சொன்னாலும் சரி, அதுக்கெல்லாம் மூல காரணமாக அதிமுக தான் இருந்தது, இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கான அடையாளமா தான் இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் அதிமுகவின் தலைகள் மாட்டியிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
ஓகே, இதுல இப்ப இந்த கிருஷ்ணா, srikanth, இன்னும் சில நடிகைகள், நடிகர்கள், வாரிசு நடிகருடைய நடிகர் எல்லாரையும் விசாரிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அவங்களாம் விக்டிம்ஸ், பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா, நீங்க பாதிக்கப்பட்டவங்களை போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க போலீஸு. விநியோகம் பண்ணவன வந்து வியாபாரம் போதைப் பொருளை பொறுத்தவரைக்கும் விநியோகம் பண்ணவன் தான் குற்றவாளி, அவன் விக்டிம், இப்படித்தானே பார்க்கணும். ஆனா அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க, அவங்கள விசாரிக்கிறாங்க. இப்ப இது வந்து அத்துமீறல், அதீதமான நடவடிக்கை என்பதாக ஒரு விமர்சனங்கள்லாம் வருது. அவர் வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால, அவர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை காலி பண்ணணும்னு முயற்சி பண்றாங்களா, அவதூறு பண்றது முயற்சி பண்றாங்களா, இல்ல விமர்சனங்கள் வருது.
இல்ல, இது வந்து ஒரு அதுதான் சீமான் கூட தம்பி srikanth ரொம்ப நல்ல பையன், தெரியாம மாட்டிக்கிட்டாப்புலன்னு சொல்றாப்புல. அதனால பூணூல் போட்டவர்களுக்கெல்லாம் மேல மரியாதை சீமானுக்கு அதிகமா வந்துடும். பாரதியாரா இருந்தா அவர் சாதி பேதமற்று பார்ப்பான், அதனால அவர் பார்ப்பான்னு பாரதியாருக்கு ஒரு வழக்கம் கொடுப்பார் இல்லையா? அதே மாதிரி பார்ப்பன சமூகத்தவர்களாக இருந்தால் அவர்கள் ட்ரக் அடிக்டா இருக்க மாட்டாங்க, அவர்கள் வந்து அயோக்கியத்தனம் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நல்ல பிம்பம், அதாவது அப்படிப்பட்ட பிம்பத்தை கட்டுவிக்கிறவர்களே இவர்கள் தான். சரிங்களா? இன்னொன்னு விக்டிம்ங்கிறதுல இதுல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஒரு MLM business மாதிரிங்க. ரெண்டு பேர் வருவாங்க, பாருங்க நாங்க போன மாசம் இவ்வளவு வித்துருக்குறோம், இவ்வளவு லாபம் வந்திருக்குது, நீங்களும் 4 பேரை வேற வித்துனீங்கன்னா உங்களுக்கு லாபம், உங்க பொருளுக்கு காசு கிடையாது.
அப்படிதான் இப்படித்தான் இந்த போதை நெட்வொர்க்கு முதல்ல ஒரு வருதுன்னா முதல்ல அவங்கள பழக்குவது, மறுபடி அவங்க வந்து பொருள் கேட்கறது, பொருள் கேட்க வச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ராவா கொடுத்து இது உனக்கு, இது உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்னு கூட 4-10 பேருக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் அந்த பண அது வந்து இது வந்து வெறுமனே பொருள்னு நீங்க பார்க்கக்கூடாது. பெரும் பணம், கோடிகளில் ஒரு கிலோங்கிறது பல கோடிகள் பெறும். ஆமா, நீங்க அப்படிப்பட்ட கோடிக்கணக்கான பணத்தை எல்லாம் வெளிநாடுகளில் இருந்து டிரான்ஸ்பர் பண்ணுவதற்கு பிளாக் மணின்னு சொல்றாங்க இல்லையா? திரைப்படத்துறை இப்ப மாட்டிக்கிட்டு இருக்குது, திரைப்படத்துறை நடிகர்கள் தான். ஆனா இவங்க எடுக்கிற படம் பாருங்க, பிளாக் மணி, அதனாலதான் நாடே கரெக்ட் ஆகி போச்சு. கருப்பு பணம், அதனாலதான் கெட்டு போச்சு. அரசியல்வாதிகள் மோசம். இங்க நடக்குது என்ன? அரசியல்வாதியோடு சேர்ந்து அரசியல், அதுவும் குறிப்பா கடந்த முறை ஆண்ட கட்சியினுடைய பிரதிநிதிகளோட சேர்ந்துதான் நீங்கள் இப்படி அந்த நீங்க விழுந்தீங்கிறது மட்டும் இல்ல, பல பேரை வீழ்த்தினீர்கள். அதான் பிரச்சனை. அப்போ தான் விழுந்தது மட்டும் இல்லாமல், தான் அடிக்ட் ஆனது மட்டும் இல்லாம, பார்ட்டிங்கிற பேர்ல வாங்கி விநியோகம் பண்ணி கூட 10 பேருக்கு பழக்கத்தை ஏற்படுத்தி, அவர்கள் இன்னும் 10 பேருக்கு ஏற்படுத்தி, இப்படி ஒரு நெட்வொர்க்காக தான் இது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நம்ம சொல்றோம், இது ஒரு நடிகர் ரெண்டு நடிகரோடு முடிய போற விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய ஆலமரத்தின் விழுதை போல பறந்து விரிந்து பல்வேறு இடங்களுக்கு பரவக்கூடியது. அப்படிப்பட்ட இடத்தில் பல்வேறு நபர்கள் மாட்ட இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்முடைய கருத்து.
ஒரு நெட்வொர்க்கை அப்படி அந்த சங்கிலியை பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி இழுத்தா வருதே வருது.
கண்டிப்பா ஒரு முக்கியமான கண்ணியை பிடித்ததிலிருந்து மொத்தமா ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டு இருக்குது. இன்னும் பல்வேறு பூதயங்கள் கிளம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.